மதுவுக்கு எதிரான உங்களுடைய முன்னெடுப்பு அதிகமாக இருக்குது. இப்போ அக்டோபர் 2ஆம் தேதி விடுதலை சிறுத்தைகள் சார்பில் மது ஒழிப்பு மாநாடு வச்சிருக்காங்க. அதில் நாம் தமிழர் கட்சி சார்பாக பங்கேற்பாங்களா?
அதான் அண்ணன் கூப்பிடல, நாங்கள் பங்கேற்கிறதுல எங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை,
அழைப்பு வரும் பட்சத்தில் அனை
அது பங்கேற்போம், அதில் ஒன்றும் இல்லை. அதில் கேள்வி, சில கேள்வி எங்கள் அண்ணன்ட்ட கேட்க வேண்டியது இருக்குல்ல, எங்கள் அண்ணன்ட்ட எங்கள் ஐயாட்டைங்க. நீங்கள் ரெண்டு பேரும் தான் என்னை வளர்த்தீங்க. நாங்கள் உங்கள் ரெண்டு பேரும் கூட நான் நீண்ட காலம் வேலை செஞ்சுருக்கேன், பழைய இருந்திருக்கேன். இந்த அரசியலை எனக்கு கற்பிச்சது யார்? உங்களுக்கு தெரிய வாய்ப்பு இல்லை. இவங்க ரெண்டு பேர் தான், எங்கள் ஐயாவும் எங்கள் அண்ணன் தான். என் போக்கு திசை மாறி இந்த கட்சியிலேருந்து விலகி போகிறது காரணம், இந்த அரசியலை உறுதியாக செய்ய காரணம் என்னுடைய தலைவர். உங்களுக்கு புரியுதுன்னு நினைக்கிறேன். அப்போ 2008 அவரை சந்திக்கிறது வரைக்கும் என்னுடைய அரசியல் வேறு, அப்புறம் அதுக்கப்புறம். ஆனால் இதையெல்லாம் எனக்கு முன்னாடி நான் பேசுகிற அரசியலை பேசி இந்த நிலத்தில் இந்த அரசியலை விதைச்சது யார்? ரெண்டு பேரும் தான். எங்கள் ஐயாவுக்கு சாதி வாரி கணக்கெடுப்பு எடுத்து குடிகளின் எண்ணிக்கைக்கு ஏற்ப இடஒதுக்கீடு கொடுக்கணுங்கிறது எங்கள் ஐயா கோட்பாடு. அதுதான் எங்கள் அண்ணனுக்கும். மதுவை ஒழிச்சிடணும் அப்படின்னு. நீங்கள் அதிகமாக உழைக்கும் மக்கள் குடிக்கிறது யாருன்னு தெரியும். அதிகமாக படையாச்சி பறையர் தான். வட மாவட்டத்தில் ரெண்டு சமூகம் தான், ரெண்டு பேரும் நம்ம பிள்ளைய தான் குடிக்கிறாங்க. இதில் தடுக்க வேண்டிய பொறுப்பு இருக்குது, ரெண்டு பேருமே தெரியும். ஆனால் ஒரே ஒரு இது, மதுக்கடையை மூடுறது யார்? சாதி வாரி கணக்கெடுப்பு எடுக்கிறது யார்? அவங்களோட அந்த கட்சியோட தான் கூட்டணின்னு எங்கள் ஐயாவும் சொல்லலை, எங்கள் அண்ணனும் சொல்லலையே. திரும்பி எவன் எடுக்க மாட்டானோ, எவன் சாராய கடையை மூட மாட்டானோ அவனோடய போய் நம்ம தேர்தல் உடன்பாடு வச்சு நம்ம வாக்கையெல்லாம் அவனுக்கு செத்து வலிமையை கொடுத்துட்டு மூடுறானே எப்படி மூடுவான்?
இந்த புது கூட்டணியை உண்டாக்க வாய்ப்பு இருக்குங்கிற மாதிரி சொல்றாரு.
அப்ப அது அரசியல் நாடகம்னு சொல்ல வரீங்களா?
புது கூட்டணியை உண்டாக்க வாய்ப்பு இருக்குங்கிற மாதிரி சொல்றாரு.
அது ஏன் அவ்வளவெல்லாம் பெரிய வார்த்தை? புது கூட்டணின்னு மதுவுக்கு எதிராக சாதி வாரி கணக்கெடுப்பு எடுக்காதுங்க பாரதிய ஜனதா. அது கோட்பாட்டுக்கு எதிரானது, பொருளாதார அடிப்படைக்கு போயிடுச்சு. எங்கள் ஐயாட்டையும் எனக்கு வந்து இது ஒன்றும் வரல வருத்தம். எங்கள் ஐயா மேலே எங்கள் அண்ணன் மேலே எனக்கு வருத்தம். அதை வந்து நீங்கள் என்ன செய்ய, வாடாடே இவங்கெல்லாம் வேணாம்டா, நம்ம வந்து இந்த மதுவை ஒழிக்கிற பையன், இந்த சாதி வாரி கணக்கெடுக்க எடுக்கிற நம்மளா சேர்ந்து ஒரு கூட்டணி வைப்போம், அவ்வளோதானே.
இதுக்கு முன்னாடி சொல்லியிருக்காங்க சார், விடுதலை சிறுத்தைகள் வந்து இந்த வார்த்தை வந்திருக்காங்க.
யார் சொல்லியிருக்கா? வரலையே. நான் தான் கூப்பிட்றேன் எங்கள் அண்ணனை, வாங்கண்ணே நம்ம ஒன்று செய்வோம், இவங்களும் சரி வர மாட்டாங்க. இப்போ அதிமுகவே எங்கள் அண்ணன் கூப்பிட்றாருல, எங்கள் அண்ணன் கூப்பிட்றாரு, அதை சரி நான் வரவே இருக்கிறேன்.
இப்ப புதுசா
அதிமுக எல்லா கட்சியும் வரனாங்க, ஜனநாயக ஆற்றல்னா பிஜேபி வராது, அது மதவாத ஆற்றல்னு எங்கள் அண்ணன் சொல்கிறாரு. இது மதுவாத ஆற்றல், அவ்வளோதானே. நீங்கள் மதவாத ஆற்றலுக்கு எதிராக இருக்கிற எங்கள் அண்ணன் மதுவாத ஆற்றல் கூட கூட்டணி வச்சிருக்கிறாரே.
இல்ல, இப்ப திடீர்னு அதை பேசுற காரணம் ஏதோ மடைமாற்றம் அந்த மாதிரி.
அது இல்லை, அவர் தோணிருக்கலாம். சரி, இது அதிகம் பாதிக்கப்படுகிற உழைக்கும் மக்கள் உங்களுக்கு தெரியும். தெற்கு தென் மாவட்டங்களில் யார், வட மாவட்டங்கள் யார்? உழைக்கும் மக்கள், உழைக்கும் மக்களில் சரிபாதி இருக்கிற படையாச்சி பறையர் தான் வட மாவட்டத்தில். நீங்கள் ரெண்டு, உங்களுக்கு தெரியும், இது ரெண்டு பேரும் தான் பெரும் சேதத்துக்காகி உயிர் பலியாகி உழைக்கும் குடிகள். இந்த கள்ளச்சாராயம் குடிச்சு செத்ததுலேயே உங்களுக்கு பாருங்க, மரக்காணத்தில் செத்தம் பிற யாருன்னு நினைக்கிறீங்க? இப்போ எங்கள் அண்ணன்ட்ட ஒன்றும் இல்லை, நான் அன்பாகவே கேட்குறேன் எங்கள் அண்ணன்ட்ட. அண்ணன் 2021 திமுக பதவிக்கு வந்த உடனே அவங்க இறந்தாங்க மரக்காணத்தில் 19 பேர். 2024 முடிஞ்சு இப்போ 25 இப்போ 24 பாதிக்கு மேலே வந்து இப்போ நீங்கள் மாநாடுன்றீங்க, அப்போவே போட்டிருக்கணும்ல.
அதுக்கு தான் சார் நான் அரசியல் நாடகமான்னு கேட்டேன், அதுக்கு பதில் சொல்ல மாட்டேங்கிறீங்க. அது பெரிய வார்த்தை
அது அவ்வளவுலாம் சொல்லாதீங்க. அது ஏன் நாடகங்கிறது? அதே அவ்வளவுலாம் சொல்லாதீங்க.
இல்லை, நீங்க சொல்றது
சொல்கிறேன், எங்கள் அண்ணன் வந்து இந்த முடிவை காலம் தாழ்த்திட்டாருன்ற, காலம் தாழ்த்தி எடுக்கிறாரு, அது கஷ்டமாக இருக்குன்ற.
இதே பட்டமுக்கு முதல்ல இருந்தே கொண்டு வந்தாங்க. அவங்க முதல்ல நோக்கமா இருந்தாங்க.
கொண்டு வந்து இல்லை. எங்கள் ஐயாட்ட இருக்கிற கொள்கையில் உயிர்ப்பு கொள்கை இல்லை, இந்த சமூக நீதியும் இந்த மதுவுக்கு எதிரான இந்த சாராய படுகொலைக்கு எதிரானது தான். இதில் ரெண்டுல எங்கள் ஐயா பாருங்க, பொருளாதார அடிப்படையில் இடஒதுக்கீடை எங்கள் ஐயா ஏற்று அமைதியாயிட்டாங்க. அது காரணம் நாங்கள் என்ன செய்ய முடியும்? கூட்டணி. நான் கூட கேட்டேன், ஐயா நீங்களாயா அதை அப்படி பேசுறதுன்னு. அதுக்கு எதிராக வந்தால் கொள்கை எதையும் தூக்கி போட்டு வரக்கூடிய எங்கள் ஐயா அப்படி பேசிடக்கூடாது. பொருளாதார எனக்கு பிஜேபியோட கூட்டணி வச்சுருந்ததுனால நான் என்ன செய்ய முடியும்ட்டாங்களே.
சரி சார், கீழ்நிலையில
நம்மளுடைய கொள்கை இருக்கிற அந்த அந்த நம்ம தத்துவத்தினுடைய இதயமாக இருக்கிறத அவன் வந்து சிதைக்கிறான். அதில் விட்டுட்டாங்க. இப்போ வந்து சாதி வாரி கணக்கெடுப்பு எடுன்றாங்க. ஐயா அன்புமணி சொல்கிறாங்க. எடுத்து என்ன பண்ணுறது? அவன் அந்த இடஒதுக்கீட்டுக்கு எதிரால இருக்கான். முன்னேறிய வகுப்பினர்னு ஒரு வார்த்தையை போடுறான். சாதி வகுப்புன்னா சாதி தானே. சாதி எப்படி முன்னேறும்? ஒருத்தர் கல்வி வரி பெற்று வேலைவாய்ப்பை பெற்று அதுக்குரிய ஊதியத்தை பெற்று வருவாயை பெருக்கி அது பொருளாதாரத்தில் மேம்படுவதற்கு பதினாறு வளர்ச்சி.
சார், அதுல கீழ்நிலையில் உள்ளவங்க
யாரு
பொருளாதாரத்தை பின்தங்கி
எது பொருளாதார
உள்ளவங்க அந்த லிஸ்ட் அதுல உள்ளவங்க தான் சார். இது இந்த லிஸ்ட்ல வராது.
அப்படி பேசாதீங்க. அந்த இடஒதுக்கீடு முறையே அப்படி கொண்டு வரப்படலை.
அப்படிங்கும்போது
பொருளாதார அடிப்படையில் முன்னேறிய சாதி ஏன் சொல்ற? நீ யார்? நீ அப்படி சொல்ல? நீ உச்சாணி கொம்புல இருந்துக்கிறவ, நான் ஏறி வந்து ஊட்டி விடணுமா? இறங்கி வாடா, கிளைக்கு வாடா, அடிமரத்துக்கு வாடா, வேருக்கு வாடா, கீழே வா. நான் எஃப்சியாக தான் இருப்பேன். நான் பிசி எம்பிசிக்கெல்லாம் வரமாட்டேன். நாங்கள் most backward, OBC, other backward கம்யூனிட்டியில் நாங்கள் இருப்போம். அப்போ சரி, மற்ற மாநிலங்களெல்லாம் எங்களுக்கு ஏதாவது இருக்குதா? அதர் பேக்வேர்டு எங்களுக்கு ஏதாவது இருக்குதா சொல்லுங்கள்? எங்களுக்கு ஏதாவது இருக்குதா? இதே எஸ்சி எஸ்டியில் எங்களை எந்த மாநிலமாவது வச்சிருக்கா? 1.25 கோடி கர்நாடகாவில் இருக்கோம் நாங்கள். எங்களுக்கு எஸ்சி சான் எங்களுக்கு இருக்கா? 36 லட்சம். நீங்கள் இங்கே இருக்கிற எண்ணிக்கை விடுங்க பிறகு. நாங்கள் 36 லட்சம் மகாராஷ்டிராவில் இருக்கோம். எங்களுக்கு என்ன கொடுத்துருக்க? நாங்கள் ஓபிசி அதர் பேக்வேர்டு எங்களுக்கு என்ன கொடுத்துருக்க? ஒரு இடம், ஒரு எது, ஒன்றும் இல்லையே. பொருளாதார அடிப்படையை பேசவே பேசாதீங்க நீங்கள். பொருளாதார அடிப்படையில் நீ பொருளாதாரத்தில் பின்தங்கி வேணா அது கிடையவே கிடையாது. அப்புறம் நீ சாதி வகுப்பில் முன்னேறிட்டேன்னா சாதியை ஏற்றதாழ்வுகளற்ற சமத்துவ சமூகம் படைக்கணுங்கிறது தானே இதை கொண்டு வரிய. நீ முன்னேறிய சாதினா அவன் கொம்பை வச்சு குத்திக்கிட்டே இருக்க மாட்டானா? நான் எஃப்சி, நான் உயர்ந்த சாதியாகவே இருப்பேன், எனக்கெல்லாம் கிடைச்சிரும்னா அப்புறம் எப்படி சாதி வேறுபாடற்ற சமத்துவம் உருவாகும்? இதுக்கு பதில் இருக்கா உங்ககிட்ட? சாதியை ஏற்றதாழ்வுகளற்ற சமத்துவம் எப்படி உருவாகும்? அண்ணல் அம்பேத்கர் சொல்றது, சாதியை ஏற்றதாழ்வுகளை வைத்துக்கொண்டு சமூக முன்னேற்றம் மேம்பாற்றம் மேம்பாடு என்று பேசுவது மலக்குழியின் மேலே போடுகிற மல்லிகை பந்தலுக்கு சமம்ங்கிறார்.
சாக்கடையின் மேலே நீ போடுற சந்தன மாலைக்கு சமம்டாங்கிற இதுக்கு பதில் இருக்கா? அப்புறம் எப்படி நீ ஏற்றதாழ்வே ஒழிப்ப? நான் உயர்ந்தவனாவே இருப்பேன், எனக்கு எல்லாம் கிடைச்சிரும் அப்படின்னா நான் கீழே கிடக்கிறவன் கீழே தான் இருக்கணும். நான் மேலே ஏறி வந்து என்ன பயன் இருக்குது? எப்படி வர முடியும்?
இந்த இடத்துல கிரீமி லேயரோட உங்க கருத்து.
கிரிமிலேயருங்கிறத எப்படி நீங்கள் ஏற்கிறீங்க? கிரிமிலேயர் இப்போ எங்கள் அப்பா படிச்சுட்டாரு, இடஒதுக்கீட்டில் படிச்சுட்டாரு, ஐஏஎஸ். திடீர்னு இறந்துட்டார், அப்பா ஐஏஎஸ் ஆயிட்டாரு, அதனால எனக்கு இடஒதுக்கீடு இல்லைன்னா, இத்தனாயிரம் ஆண்டுகளாக கல்வி மறுக்கப்பட்ட சமூகத்தில் நான் பிறந்த அரணியூரில் 5வது பட்டதாரி நான். அப்படின்னா எங்கள் கிராமத்துக்கு கல்வி எப்போ வந்து சரி, எங்கள் அப்பாவுக்கு மட்டும்தான் கையெழுத்து போட தெரியும் எங்கள் குடும்பத்தில். எங்கள் அம்மாவுக்கு நாங்கள் வந்து கற்பித்தோம். இப்போ நானும் நீனும் ஒன்றா. கிருமி லேயர்னா எனக்கு வேலை வாய்ப்பு கிடைச்சிருச்சு அப்படின்னா எங்கள் ஐயா இளையராஜா பையனுக்கு இடஒதுக்கீடு இருக்கக்கூடாதா சொல்லுங்கள்? எங்கள் அப்பா பாரதி ராஜா பையனுக்கு இடஒதுக்கீடு இருக்கக்கூடாது, என் தம்பி மனோஜுக்கு அவன் பிள்ளைகளுக்கு இருக்கக்கூடாது. உங்கள் அப்பா நல்லா முன்னேறிட்டார் இப்படியா? அப்புறம் தான் இங்கே பொருளாதாரம், நீங்கள் இந்த சாதி முன்னேறிடுச்சே, உனக்கு அப்புறம் அதுக்கு இடஒதுக்கீடு, உனக்கு அதுக்கு நீங்கள் கேட்குற? திடீர்னு எங்கள் அப்பா விபத்தில் இறந்துட்டார், அப்புறம் நான் திறன் அடிப்படையில் தான் போட்டிட்டு வரணும்னா எத்தனை ஆயிரம் ஆண்டுகளாக எனக்கு கல்வியே வரலையே, இப்போ தான் நான் படிக்கவே ஆரம்பிக்கிறேன். அதில் கிருமி லேயரை இதுக்குள்ளே கொண்டு வா, அதுக்குள்ளே கொண்டு வான்னா இது எப்படி இருக்கிறது? சமமான கல்வி இருக்கா? நகர்ப்புறத்தில் இருக்க கல்வி கிராம சிற்றூர்கள் இருக்கா? விருதுநகர் ராஜபாளையத்தில் நீங்கள் படிக்கிற கல்வி சென்னையில் இருக்கிற கல்விக்கும் ஒன்று சமமாக இருக்கா? கேந்திரிய வித்யாலயா, நவோதயா, சிபிஎஸ்சி பாடத்திட்டம் உங்ககிட்ட இருக்கா? நான் கேட்கறதுக்கு பதில் சொல்லுங்க ஐயா. முதல் தர ஏ கிரேட் ஆசிரியரை எங்கே பணியமர்த்துறீங்க? சி கிரேட் ஆசிரியரை எங்கே பணியமர்த்துறீங்க? உங்கள் நாடு சொல்கிறது ஸ்மார்ட் சிட்டி, ஸ்மார்ட் வில்லேஜ் இருக்கா? நீ கான்சன்ட்ரேட் பண்ணுறது, நீ கவனம் செலுத்துறது நகர்ப்புற வளர்ச்சியை, சிற்றூரின் வளர்ச்சியை ஏறிட்டு பார்க்குறியா? ஏறிட்டு பார்க்குறியா நீ? எங்களுக்கு குடிநீர், மின் வசதி, சாலை வசதி, அடிப்படை சுகாதார வசதி, எதை பற்றி அதை நீங்கள் கவலைப்பட்டிருக்கியா? அப்புறம் பசுமாட்டை பற்றி கவலைப்படுவ, எங்களை கவலைப்படுவியா?
அதுக்கு தான் சமச்சீர் கொண்டு வந்தாங்க.
சமச்சீர் அதையும் திரும்பி திரும்பி சொல்றீங்க. நான் கேட்ட கேள்வியில் பாருங்க, ஆசிரியரே சமமாக பணியமர்த்தப்படல. பல பள்ளிக்கூடங்களில் விளையாட்டு திடல் இருக்குது, கழிவறை இருக்குது, பலகை இருக்குது எழுதி படிக்க. இவருக்கு வந்து நகர்ப்புறத்தில் வந்து இவருக்கு எல்லா வசதியும் இருக்குது. நான் ஓராசிரியர் பள்ளி, எனக்கு மேற்கூரை இல்லை. பல பள்ளிக்கூடங்களில் மேற்கூரையில் மரத்து நிழலில் படிக்கிற பிள்ளைகள். இது சமச்சீராக இருக்கா? அரசு பள்ளியிலே சென்னையில் இருக்கிற கட்டட பள்ளிகளுக்கும் இங்கே நகர் கிராமப்புறங்கள் இருக்க பள்ளிக்கூடம்னா, நான் அரணியூரில் படித்தேன், என் பள்ளிக்கூடத்தை வந்து பார்க்குறீங்களா? வாக்கு செலுத்துறதுக்கு மட்டும் அந்த ரெண்டு ஒரு சுவர் மேலே ஆஸ்பெஸ்டா சீட் இருந்துச்சு, தரையில் தான் உட்காந்து நான் படித்தேன். 2 ஆசிரியர் ஒரு ஆசிரியை இருந்தாங்க. இப்போ அது இல்லை, மூடப்பட்டுருச்சு. திருப்பி நான் வந்து அதை சீரமைச்சு, இவங்க தானே சொன்னாங்க, தம்பி அன்பில் மகேஷ் தான் சொன்னார், அங்கங்கே இருக்கிற பழைய மாணவர்களை நான் பழைய மாணவர்கள் நாங்கள் உள்ளூர்காரங்களை காசு போட்டு நாங்கள் செஞ்சுக்கிட்டு கழிவறை கட்டி வச்சுருக்கேன். ஆசிரியர் பணி இல்லை, ஆசிரியர் போடலையே, விண்ணப்பிச்சுக்கிட்டே இருக்கேன், போடலையே.
அங்கே விளையாட்டு திடல் இல்லை, என் பிள்ளைக்கு கழிவறை இல்லை, நான் தான் கட்டி கொடுக்க வேண்டியது இருக்கு. அங்கே படிக்கிற என் பிள்ளைக்கு மூணாந்தர ஆசிரியரை போடுவீங்க, தேர்ட் கிரேட் ஆசிரியர். ஃபர்ஸ்ட் கிரேட் ஆசிரியர் எங்கே போடுவேன்? நகர்ப்புறத்தில். சமச்சீர் எங்கே இருக்குது? என் கையில் ஒரு புத்தகம் இருக்குது, அரசு பள்ளியில் சென்னையில் படிக்கிறவர் கையிலேயும் ஒரே புத்தகம் இருக்குது. புத்தகம் ஒன்றா இருக்குது, பாடத்திட்டம் ஒன்றா இருக்குது, பாடமுறை ஒன்றா இருக்குது. சீர் எங்கே இருக்குது? எங்கே இருக்கு? நீ குளிரூட்டப்பட்ட அறையில் உட்காந்து படிக்கிற, உனக்கு உட்கார்ந்த மேசை எல்லாம் இருக்குது, இப்படி எழுதுறதுக்கு வைக்கிறதுக்கு எல்லாம் இருக்குது. உனக்கு கணினி இருக்குது, எல்லாம் மணி எல்லாம் வச்சு படிக்கிற. எங்களுக்கு என்ன இருக்குது? எங்கே இருக்குது சமச்சீர் கல்வியை நீங்கள் கொடுத்துட்டீங்க? வார்த்தைகளில் பெரியார் சமத்துவபுரம்னு இருக்குது, பேரில் இருக்குது. அந்த இடத்துல கட்டப்பட்ட சமத்துவபுரத்தில் எல்லா சமூகமும் ஒன்றா குடியிருக்கா? வளைவில் பேர் இருக்கு ஐயா, உள்ளே இருக்கா? அப்போ இது எப்படி இந்த மாதிரி எடுத்துக்க? அது மாதிரி தான் சமச்சீர் கல்வி அப்படின்னா ஓ சமமாயிடுச்சு இருக்கு அப்படின்னு. பொதுத்திறன் போட்டியில் நகர்ப்புறத்தில் படித்தவனும் சிற்றூரில் படித்த நானும் போய் பொதுத்திறன் போட்டியில் ஒன்றா போய் மோதி வெல்ல முடியும்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? ஓராசிரியர் பள்ளியில் படித்த நானும் 5 பாடத்தை 5 ஆசிரியர் நடத்துவார். அதுபோக நான் தனித்திறனை தனி பயிற்சி வச்சு படிச்சுக்கிறேன். கணிதத்துக்கு தனியாக எந்த பாடத்தில் நான் பலகீனமாக இருக்கேன், அறிவியல் அங்கே தனி பயிற்சி வைடா, டியூஷன் வச்சு படிச்சுக்கிறேன், திறனை மேம்படுத்திக்கிறேன். நானும் நீனும் ஒன்றா அப்படி நான் தினம் ஜிம்முக்கு போய் அப்படி வச்சுருக்கேன் உடலை. எனக்கு இடுப்புக்குள்ளே விளங்காது. 2 பேரும் ஒரே கோட்டில் ஓடி வெற்றி கோட்டை தொடுனா எப்படி நான் ஓட முடியும்? சொல்லிக்கிறோம் நம்ம, எல்லாம் சமச்சீர் ஆயிடுச்சு, எல்லாம் சமத்துவம் ஆயிடுச்சு, எல்லாம் ஆயிடுச்சு அப்படின்னு. என்ன நீங்கள் விடுதலை பெற்ற நாட்டில் ஊராட்சி மன்ற தலைவர் தேசிய கொடி ஏற்ற முடியல, முடியல இல்லை. என் தம்பி ஒரு படம் எடுத்திருக்கான் நந்தன், 20ஆம் தேதி வருது பாருங்க. அது அவ்வளவு வலியை சுமந்து வருது அந்த படம். என் தம்பி சரவணன், ரா சரவணன் எடுத்துக்க, அப்படி நந்தன் 20ஆம் தேதி வருது. இப்படிப்பட்ட சமூகத்தில் தான் இன்னும் வாழ்ந்துகிட்டு இருக்கோம். விடுதலை பெற்ற நாடுன்னு சொல்கிறோம், அதையும் நம்ம நம்புகிறோம். கொடுமை. ஒரு தாழ்த்தப்பட்ட ஒருவன் ஊராட்சி மன்ற தலைவராக வந்துடுறான். அவனை கொடியேற்ற விடலை. கொடியேற்றும் போது எல்லாரும் போயிட்டாங்க. சரி, பிள்ளைய நிற்கிது, அதுகளுக்கு மிட்டாயாவது கொடுப்போம்னு மிட்டாயை கொடுக்கும்போது தாழ்த்தப்பட்டவங்க கையில் வாங்க மாட்டேன்னு பள்ளிக்கூடத்து பிள்ளையெல்லாம் வாங்க மாட்டேன்னு போதுன்னா அந்த பிஞ்சு நெஞ்சுக்குள்ளுக்குள்ளே இந்த சாதியை நஞ்ச விதைச்சவன் யார்? இப்படிப்பட்ட சமூகத்தை இது வளர்த்து என்ன பண்ண போறீங்க? என்ன எங்கே போகுது நாடுன்னு? அப்புறம் நான் இடஒதுக்கீடு கேட்டால் வகுப்பு வாரி பிரதித்துவம் தாடான்னா அவன் என்ன பண்ணுவான்றீங்க, ஏழைன்றீங்க. அவன் என்ன கொடுமையோ போங்க. வேற ஏதாவது கேளுங்க, என்ன சொல்லு?
ராஜபாளையம் நகராட்சியோட 9 ஊராட்சியை இணைத்து வந்து மாநகராட்சியை தரம் உயர்த்த போகிறதா ஒரு அறிவிப்பு, ஒரு உத்தரவு வந்திருக்கு. அதுக்கான சாத்தியக்கூறு ஆராய்ங்கன்னு. இதனால் வந்து கிராமப்புறங்களுடைய சுயாட்சி பாதிக்கப்படும் சொல்லிட்டு நிறைய பேர் எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. இது உங்களுடைய
இது எனக்கு ஒன்றும் இல்லை. எனக்கு இந்த ஊராட்சி ராஜெல்லாம் எனக்கு வந்து இது இல்லை. நான் ஆட்சிக்கு வந்தால் ஊராட்சி ராட்சியர் உள்ளாட்சியெலாம் இருக்காது, அது செய்ய மாட்டேன். எம்ஜிஆர் செய்யலை. எனக்கு ஒரு கோட்பாடு இருக்குது. நான் பார்க்குறேன், நான் அங்கே இருந்து வளர்ந்து வந்ததுனால என் மக்களை வந்து ஓர்மைப்படுத்த விடாமல் சிற்றூர்களில் சாதிய வன்மத்தை ஏற்படுத்தி அதை பிளந்து பிரித்து போட்டு ஒரு தாய் பிள்ளைகளாக வாழுகிற சமூகங்களை கூறு போடுறதுல இது ஒரு பெரிய பங்கை வகிக்குதுன்னு நான் நினைக்கிறேன். நானே வேறு வரைக்கும் தண்ணி ஊற்றும் போது அங்கே ஒரு வேலைக்காரன் தேவையில்லைன்னு நினைக்கிறேன். நான் நல்லாட்சி கொடுக்கும்போது அங்கே எதுக்கு ஒரு உள்ளாட்சி? மாவட்ட ஆட்சியர் வட்டாட்சியர்லாம் என்ன பண்ணுறாரு? நான் ஒரு நலத்திட்டம் போடுறேன்னா அதை செயல்படுத்துறதுக்கு தானே இந்த மாவட்ட ஆட்சியர் வட்டாட்சியர் வச்சுருக்கேன். இவ்வளோ அதிகாரி இருக்கான். அப்புறம் அங்கே கவுன்சிலராக இருக்கவன் என்ன அப்படியே கரபடியாத கை காந்தியின் வாரிசுகளா இல்லை காமராஜின் பேரங்களா? சொல்லுங்கள், என்ன பண்ணுறீங்க நீங்கள்? சொல்லுங்கள் தம்பி, என்ன நடக்குதுன்னு சொல்லுங்கள்.
ஒரு எம்எல்ஏ ஒரு எம்பி நம்ம பார்க்க முடியாதானே? உள்ளூரில் இருக்க ஒரு பிரச்சனை நம்ம பார்க்க முடியலையே.
அதை விட வேலை என்ன இருக்கு? நான் வந்தபோது பார்க்காம இருக்க சொல்லுங்கள் பார்ப்போம். பார்க்காம இருக்க சொல்லுங்கள். 8 அமைச்சரை வச்சு இவ்வளோ பெரிய நாடு அன்னைக்கு பிரிக்கப்படாத அந்த சேர்த்து ஆண்டார்ல காமராஜர். 8 அமைச்சர் தானே. அவர் காலத்தில் தான் இந்த நாடு வளர்ந்துருக்கு. அவர் 9 ஆண்டு காலத்தில் வளர்த்தெடுத்ததை மீதி 60 ஆண்டுகள் அவர் வளர்த்துருக்காங்களான்னு மட்டும் ஒரு சான்று சொல்லுங்க. அவர் கட்டியதான் பள்ளிக்கூடம், அவர் கட்டினதான் அணை, அவர் போட்டதான் சாலை, அவர் கொண்டு வந்ததான் தொழிற்சாலை. என்ன ஏதாவது இருக்கா? அவர் பல அணைகளை கட்டினாங்க, நீங்கள்லாம் பல துணைகளை கட்டினீங்க. வேற என்ன பண்ணீங்க? மாதாவரத்தில் ஒரு பால் பண்ணையை கொண்டு வந்தார். ஒரு பால் பண்ணை பால் பண்ணை தயாரிக்கிறதுக்கு இதை கொண்டு வந்தார். நான் அதை அரசு பணியாக மாற்றுவேன்னா சிரிக்கிறீங்க. அவர் கொண்டு வரும்போது அந்த பண்ணையில் வேலை செஞ்சவெல்லாம் யார்? அது அரசு பணி தானே. அதை ஏன் மூணுன ஆவின் பால் விற்கிற? எங்க மாட்டுப்பால் விற்கிறீல்ல, மாடங்க பதில் வச்சிருக்கீல்ல? ரேஷனில் அரிசி போடுவியா? விவசாயம் எங்கேருந்து அரிசி வருதுன்னு கேளுங்க. என்கிட்ட கேள்வி வைக்கிறீல்ல, ரேஷனில் அரிசி போடுறீங்களா, அந்த அரிசி எங்கேருந்து வருதுன்னு கேளுங்க. நீங்கள் சாராய போத்தல்களை இந்த டாஸ்மார்க் சரக்கை பாதுகாக்கிற குடோன் எப்படி, சிற்றூர்களை விளைய வைக்கிற வேளாண் பெருங்குடி மக்கள் செய்கிற அத்தியாவசிய உணவுப் பொருளை வாங்கி சேமிப்பு கிடங்கள் வைக்க நீங்கள் எத்தனை சேமிப்பு கிடங்கு வச்சுருக்கீங்க? நீங்கள் பார்க்குறீங்களா இல்லை? தெருவில் போட்டு அப்படியே மேலே தார்பாயை போட்டு மூடி மழை பெஞ்சோன்னா முளைச்சி நாசமாகிறத நீங்கள் பார்க்குறீங்களா இல்லையா? அப்போ உலகத்துக்கு சோறு போட உழவர் குடியின் மதிப்புக்கு நீ உழைப்புக்கு நீ இவ்வளோ தான் மதிப்பு கொடுக்குற. அப்புறம் அது வெட்டி பேச்சு. வேற ஏதாவது கேளுங்க.
சார், விருதுநகர் மாவட்டத்தில் பட்டாசு, நெசவாளர்கள், ஆலங்கசு உற்பத்தி இது ஃபுல்லாக வந்து நசுங்கிட்டே வருது. இதை பற்றி உங்களுக்கு என்ன?
நசுங்கிக்கிட்டே வருதா?
ஆனால் தொழிலாளர் ரொம்ப ரொம்ப பாதிச்சிருக்காங்க.
ஏகப்பட்ட
பட்டாசு கட்டுப்பாடு, பட்டாசு, நெசவாளர்களுக்கு பேண்டேஜ் தயாரிக்கிறாங்க.
கட்டுப்பாடுகள் போடுறாங்க சார். அந்த கட்டுப்பாடுகள் வந்து யதார்த்தத்துக்கு வரமாட்டேங்குது.
நெசவாளர் நூல் கிடைக்க மாட்டேங்குது சரியா?
அது வந்து அந்த நூல் விலையேற்றம், மின்சார பொதுவாகவே சொல்கிறேன்.
இல்லை, விருதுநகர் மாவட்டம் சார், விருதுநகர் மாவட்டம்.
இப்போ ஈரோடு, திருப்பூர் எல்லா இடத்துலையும் பாதிக்கப்படுதில்ல, சிறு குறு தொழில் எல்லாமே. காரணம் அந்த சொத்து வரியும் மின்கட்டண உயர்வும் வந்து பெரிய அளவுக்கு பாதிக்குது. மின்கட்டண உயர்வு, நெசவு உங்களுக்கு தெரியும், விசைத்தறியெல்லாம் எவ்வளோ பாதிக்கப்படுது. அதில் நூல் விலை, அந்த மூலப்பொருளின் விலையேற்றம் பெரிய அளவுக்கு பாதிக்குது. இந்த பட்டாசில் வந்து நமக்கு ஒரு பாதுகாப்பற்ற இருக்குது, பாதுகாப்பாக இருக்கணும். ஒன்று ஆரம்ப சுகாதார நிலையம், ஒரு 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 வெடித்த உடனே உடனே எடுத்துக்கிட்டு போய் ஒரு மருத்துவம் செய்கிறதுக்கான மருத்துவ வசதியே முதல்ல இல்லை. நீங்கள் பார்க்குறீங்க. அது ஒரு பாதுகாப்பான இதை வந்து இவ்வளோ காலம் இவ்வளவு பேரிடர் நடந்த பிறகு ஒரு விழிப்புணர்வு வந்திருக்கணும். மக்கள்கிட்டையும் சரி, அந்த தொழிலாளர் தொழிற்சாலை உரிமையாளர்கிட்டையும் சரி, அதிகாரத்தில் இருக்கிறவங்க சரி, இந்த விபத்து தொடருது, இதை தடுக்கிறதுக்கு இதுக்கு என்ன பண்ணுறதுங்கிற திட்டம் நம்மகிட்ட இல்லை. அது அங்கே ஒரு பெரிய சீர்கேடு. அதனால தான் ஆண்டுதோறும் பேரிடரில் நம்ம அந்த திடீர் திடீர்னு வெடி விபத்தில் நம்ம பல உயிர்களை பறி கொடுக்க வேண்டிய சூழல் வருது. அதுக்கு நீங்கள் வேலைவாய்ப்பை வந்து பெருக்கணும், எல்லாருக்கும் எல்லா வேலையும் எல்லாருக்கும் வேலை கிடைக்கணும் வாழ்விடத்திலேன்னா நீங்கள் வேளாண்மை சார்ந்த தொழிற்சாலைகளை முன்னெடுக்கிறது தவிர வழி கிடையாது. இப்போ நீங்கள் உதாரணமாக இப்போ நிலமும் வளமும் சார்ந்த தொழிற்சாலைன்னு நான் சொல்கிறேன். இப்போ மாடு வளர்க்கிற இப்போ 1000 ஒரு பாலின் சந்தை மதிப்பு மட்டும் தமிழ்நாட்டில் 9 லட்சம் கோடி இருக்குது. பால் எங்கேருந்து வருது தமிழ்நாட்டுக்கு? ஆந்திராவிலேருந்து வருது. ஏன் நீங்கள் ஏன் ஆந்திராவிலேருந்து வருது? உங்களுக்கு என்ன பிரச்சனை மாடு வளர்க்குறதுல? நீங்கள் வீட்டுக்கு வீடு ஒரு மாடு கொடுத்தியே, ஒரு ஆடு கொடுத்தியே, ஒரு நாட்டுக்கோழி கொடுத்தியே, ஏன் கொடுத்தியே? வறுமை போயிரும். நீங்கள் வீட்டில் வளர்க்க சொல்லி எங்கள் ஆத்தாளப்பு கொடுத்தியே, நான் என்ன சொல்கிறேன், அதை நாட்டில் வளர்ப்போன்றேன் தானே. ஒரு நாட்டுக்கோழியின் விலை, கறி விலை எவ்வளவு? 650 ரூபா. ஆட்டுக்கறி விலை எவ்வளவு?
1000.
1000 ரூபா. ஆடும் மாடும் நடமாடும் வங்கி எப்படி சொல்கிறான், மொபைல் பேங்க்குங்கிறான், நடமாடும் வைப்பகங்கிறான். உனக்கு என்ன உனக்கு அவமானம்? அப்போ நீ வெக்கப்படுறா, கறிதிங்க வெக்கப்படு, பால் குடிக்க வெக்கப்படு, மாடு வளர்க்குறது உனக்கு அசிங்கமாக இருக்குல்ல, வெக்கப்படு. அப்போ மாடு பண்ணை 1000 ஏக்கரில் மாட்டு பண்ணைன்னா அது சார்ந்த வேலை, படித்தவன் படிக்காதவனுக்கு அரசு வேலை வந்துடுது. பாலை எடுத்து பால்கோவா தயாரிக்க, பாலாடை கட்டி தயாரிக்க, நெய் தயாரிக்க, மோர் தயாரிக்க, வெண்ணெய் தயாரிக்க, அதுக்குள்ளே இந்த பால் நேரடி உணவுப் பொருளுக்கு இப்படி போகும்போது அது சார்ந்த தொழிற்சாலை வரும்போது காற்று விஷமாகாது, நீர் நஞ்சாகாது, நிலம் கெடாது. புரியுது நினைக்கிறேன். அப்போ எல்லாருக்கும் வாழ்விடத்தில் விருதுநகர்லேயே தொழிற்சாலை, கரும்பு நல்லா விளையும், கரும்புலேருந்து வெல்லம் எடுக்கிற தயாரிச்சுக்கிற தொழிற்சாலை, பனை வருது, பனையிலிருந்து கருப்பட்டி தயாரிக்கிறது, பனை ஓலையிலிருந்து பெட்டி தயாரிக்கிறது, நாரிலிருந்து கட்டுறது. ஒரு கயத்து கட்டில் 40,000 ரூபா அமெரிக்காலன்னா உங்களால் நம்ப இயலுதா?
ஒரு கயத்து கட்டில் 40,000 ரூபா. ஒரு மீன் குழம்பு வைக்கிற சட்டி இருக்குல்ல, மண் சட்டி 13,500 ரூபா, 13,000 ரூபா. நீ பொருளாதாரம் எங்கே இருக்குன்னு தெரியாமல் சாராயம் விற்று எங்களை சாகடிச்சுக்கிட்டு, நீ ரொம்ப கேள்வி கேட்டால் 1000 ரூபா அம்மாவுக்கு கொடுத்துட்டு, அப்புறம் மகளுக்கு கொடுத்துட்டு, அப்புறம் மகனுக்கு கொடுத்துட்டு, இவ்வளோ காலம் கழித்து ஒரு நாளைக்கு 30 ரூபா தானே எங்கள் தகுதி. இவ்வளோ காலம் கழிச்சு பொருளாதார பெருக்கத்துக்கு வா, வேளாண்மை சார்ந்து வா, வாழையை விளைவை. விருதுநகரில் ஒருத்தர் வாழை நாரில் பை செய்கிறாரு, வேட்டி செய்கிறாரு, சேலை செய்கிறாரு, வாழை மட்டையில் சாப்பிட்ற தட்டு தயாரிக்க முடியும். இவ்வளவு இருக்கங்க, அந்த இடத்துக்கு வா, மாற்று பொருளாதார பெருக்கத்துக்கு வா. 2,76,000 ஏக்கரில் சாஃப்ட்வேர் இண்டஸ்ட்ரியின் பிதாமகன் பில்கேட்ஸு தொழிற்சி 2,76,000 ஏக்கர் அமெரிக்காவில் விவசாயம் செய்கிறார். 2,76,000 ஏக்கர். அவர்கிட்ட கேட்குறாங்க, இது மாதிரி உங்களை மாதிரி ஆளுங்க, நீங்கள் ஏன் விவசாயம் செய்ய போயிட்டீங்க? அங்கே தான் எல்லாருக்கும் வேலை கொடுக்க முடியும், அங்கே தான் பொருளாதாரம் இருக்குங்கிறார். தக்காளி விலை 200 ரூபா ஆயிடுச்சுன்னொன்னா ஐயோ அம்மானு குதிக்கிறேன். நீங்கள் ஏன் தக்காளி விளைய வைக்கிறதுக்கு வைக்கப்படுறீங்க? வெங்காயத்தை வெளிநாட்டிலிருந்து இறக்குமதி செய்கிற வெங்காயங்க, இவ்வளவு பெரிய நிலமும் வளமும் மனித ஆற்றலும் இருந்து ஒரு வெங்காயத்தை கூட உன்னால் விளைவிக்க முடியலையா? எப்படி? இந்தியா உலகத்திலே மாட்டுக்கறியை அதிகமாக ஏற்றுமதி செய்கிற நாடு இது இந்தியா. 24 லட்சம் டன் ஆண்டு ஒன்றுக்கு ஏற்றுமதி செய்யுது. அப்போ நான் 2014 இப்போ 30-40 லட்சம் டன் ஏற்றுமதி செய்யும். பீஃப் எக்ஸ்போர்ட்டே இந்துஸ்தான் is number 1ன்னு நாட்டின் பிரதம அமைச்சரே சொல்கிறார். உங்களுக்கு தெரியுது. அதிகமாக அந்நிய செலாவணியை ஈட்டுகிற, வருவாய் ஈட்டுகிற ஒரு தொழில் ஏற்றுமதி மாட்டுக்கறி ஏற்றுமதி தான். மாடு வளர்க்குறதுக்கு என்ன பிரச்சனை? இந்த மாட்டுக்கறியை ஏற்றுமதி செஞ்சு அதிக லாபம் ஈட்டிக்கிட்டு வருது இந்தியா. யார் எந்த நாட்டுக்கு ஏற்றுமதி செய்யுது? அவ்வளவும் கிறிஸ்தவ இஸ்லாமியர் நாடு. அவன் காசை வாங்கி சாப்பிட்ற இந்த நாடு, இந்த அதிகாரம், இஸ்லாமியர்லாம் அடித்து வெளியில் போடா, கிறிஸ்தவெல்லாம் ஓடுறா அப்படின்னா எப்படி? அப்போ ஊரானுக்கு நீ மாட்டுக்கறியை ஊட்டி விடுவா, உள்ளவன் சாப்பிட்டா அடித்து கொண்டு விடுவ. இது ஒரு தத்துவம் வச்சுருக்க நீ. பாலின் சந்தை படுறான். பிரேசில் நம்பர் 1ல இருந்தது, முதலிடத்துல இருந்தது பால் ஏற்றுமதியில். இப்போ பிரேசிலையும் முந்திக்கிட்டு இந்த இந்தியா வருதுன்னு சொல்கிறாரு. டைரி டேயில் பிரதமர் பேசுனது இருக்கு. பாலில் மிகப்பெரிய பொருளாதாரம் இருக்குது, இப்படியே பேசுகிறாரு. இந்த மாதிரி மிகப்பெரிய பொருளாதாரம் இருக்குது, பால் விற்றாலே நம்ம பொருளாதாரத்தில் தற்சார்பு அடையலாம். ஏன் பால் விற்கலை? ஏன் மாடு வளர்க்கல? உனக்கு என்ன பிரச்சனை? எப்படி
சார், ராஜபாளையத்தை பொறுத்தளவுக்கு மேய்ச்சலுக்கு இடம் இல்லை சார்.
மேய்ச்சல் நிலத்தை நான் வந்து உருவாக்குவேன். 21 லட்சம் ஏக்கர் விளைநிலங்களை உருவாக்க போறேன்னு அம்மா ஜெயலலிதா சட்டசபையில் பேசுனது இருக்கு. இருக்கு. இப்போ கேட்டிருக்கீங்களா? நான் அனுப்பட்டா அது ஓகே.
இல்ல, அது ஓகே சார். அதாவது ராஜபாளையத்துல இடம் இருக்கு, ராஜபாளையத்துல இடம் இருக்கு.
அப்படியே எப்படி சாதாரணமாக கடல் இருங்க.
முன்னாடி இருந்ததை வந்து இப்ப வந்து மலையை வந்து சரணாலயமா மாத்திட்டாங்க. அதனால இப்ப வனத்துறை வந்து மேய்ச்சல் இருக்க இடத்துக்கு வந்து அனுமதி கொடுக்க மாட்டாங்க மத்திய கொடுக்க மாட்டாங்க.
சார், வனத்துறை ரொம்ப கட்டுப்பாடு.
புலிகள் சரணாலயமும் சாம்பல் நிற அணிகள் சரணாலயமும் மாத்திட்டாங்க. சரணாலயம் மாத்துல இருந்து இப்ப மேய்ச்சலுக்கு இடம் இல்லை, மாடுகள் எங்க
இதை மேய்ச்சல் நிலமாக மாற்றுறதுக்கு எவ்வளோ நாள் ஆயிரும்னு நினைக்கிறீங்க?
மேய்ச்சல் இருக்கு, அனுமதி இல்லைன்னு தான் நான் சொல்றேன்.
மேய்ச்சல் நிலம் இருக்குது, மேய்ச்சல் நிலம் உருவாக்கப்படும், அனுமதி தரப்படும். ஒரு 6 இன்னொரு 17 மாதம் பொறுத்துருங்க, எல்லாம் சரி பண்ணுறேன், சரி பண்ணுறேன். You don't worry, be happy.
அதாவது இப்ப கச்சா எண்ணெய் ரொம்ப குறைஞ்சிருக்கு, ஆனா பெட்ரோல் டீசல் விலை குறைய மாட்டேங்குது.
அதுதான் நீங்கள் வெளிநாடுகளில் என்னதான் இந்த மூலப்பொருள்
ஆடியோ கீழே ஒண்ணு இல்லை, இல்லை சார், மைக் கீழே.
இல்லை நீங்கள் என்னதான் மூலப்பொருள் குறைஞ்சாலும் இப்போ நம்மளை விட சின்ன சின்ன நாடுகளில் பெட்ரோல் டீசல் விலை குறைவாக இருக்குங்கிறத ஒத்துக்கிறீங்களா? ஒத்துக்கிறீங்க. நமக்கு என்ன பிரச்சனையாக நம்ம ஏற்றுக்கொண்ட பொருளாதார கொள்கைகள் நமக்கு இருக்கிற சிக்கல் என்னென்னா, இந்த மூலப்பொருளின் விலை குறைஞ்சாலும் கூட இங்கே குறையாத காரணம் எண்ணெய் நிறுவனங்களை விலையை தீர்மானித்து கொள்ளலாம்னு நம்ம ஒரு ஒப்பந்தம் போட்டோம் பார்த்தீங்களா? அதனால தான் இது குறைக்க முடியல, ஒரு சீருக்கு கொண்டு வர முடியல. அவனுக்கு ஜிஎஸ்டியும் போட மாட்டீங்க நீங்கள். ஏன்னா அது அம்பானிக்கிட்டு இருக்கு, இது அதானிக்கிட்டு இருக்கு. சரக்கு மற்றும் சேவை வரின்னு பேர் அதுக்கு, ஆனால் சரக்குக்கு மட்டும் இல்லை வரி. அப்போ இது யார் முதலாளிகளுக்கான நீங்கள் பொருளாதார கொள்கையை வகுக்கும்போது அவங்க லாப தேவைக்கான திட்டங்களை சட்ட வரைவுகளை கொண்டு வரும்போது இது பாதிக்கப்படுது. அதுதான் பிரச்சனை. அவன் மூலப்பொருளை ரொம்ப குறைச்சாலும் இவன் அதே விலையில வச்சிருக்கிறது காரணம் அதுதான். அவன் குறையும் போது இவன் குறைக்கணும்ல, அவன் குறைக்க மாட்டான். ஏன்னா இது முதலாளியின் லாபத்துக்கு உருவாக்கப்பட்ட பொருளாதார கொள்கை. அதான் பிரச்சனை. அது என் கட்டுப்பாட்டில் இருந்துச்சுன்னு வச்சுக்க, அரசின் கட்டுப்பாட்டில் இருந்ததுன்னா மக்களை பாதிக்குதுன்னு நான் பதறுவேன், குறைப்பேன். அப்படி இல்லையே. நீங்கள் ஒரு சொத்து வரியை கூட்டிட்டீங்க, மின் கட்டணத்தை கூட்டிட்டீங்க, 1000 ரூபா கொடுத்து நான் என்ன பண்ணுறது? இப்போ ஒரு கடை வாடகைக்கு எடுத்திருக்கேன், நான் வாடகை வீட்டில் குடியிருக்கேன்னே வச்சுக்கிடுவோம். இந்த சொத்து வரி வாடகை வீட்டுக்காரரு சொத்து வரி கட்ட அவர் கையிலேருந்து போட்டு கட்டுவார், அந்த வாடகையை கூட்டி கட்டுவார், வாடகையை உயர்த்தி கட்டுவார். இப்போ மின் கட்டணம் வந்து உயர்ந்துருது. மின் கட்டண உயர்வு, வாடகை, இதெல்லாம் சேரும்போது அத்தியாவசிய பொருள் எரிகாற்று ஊரில் இப்போ நீங்கள் சிலிண்டர் விலை ஏறிடுது, பெட்ரோல் டீசல் விலை ஏறிடுது. இதெல்லாம் ஏறும்போது என்ன ஆயிடுதுன்னா அத்தியாவசிய பொருள்கள்லாம் விலை ஏறிடுது. இப்போ இங்கே விருதுநகரில் விளையிற கத்திரிக்காய் வெண்டைக்காய் சந்தைக்கு கூட்டிகிட்டு வரும்போது பாறை வந்து இந்த லாரி வாடகை, அதனுடைய வாடகை, அவனுடைய பெட்ரோல் டீசல், அதுக்கு டோல் கட்டுறான் பாருங்க அந்த வாடகை, இந்த செலவெல்லாம் சேர்த்து தக்காளி கத்திரிக்காய் பருப்பு எண்ணெயில் ஏறிடுது. அங்கே வரும்போது 20 ரூபா தக்காளி 40 ரூபா ஆயிடுது. அதனால மக்கள் வாழ முடியாத நெருக்கடிக்கு ஆளாக்கப்படுறாங்க. இதெல்லாம் சரி செய்யணும். ஒரே வழிதான், என்னை ஜெயிக்க வச்சிருங்க, போயிட்டு வரேன்.